ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று வியாழனில் உனக்கு 2 நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. கேள் என் செல்லமே, பிறகு மகிழ்ச்சி அடைவாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உனக்காக பல நல்லதொரு விஷயங்களை சொல்லப் போகிறேன். நீ அமைதியாக இருந்தாலே மனதில் சுலபமான வழிகள் கிடைக்க தெளிவு பிறக்கும். ஏனென்றால் உன்னுடைய கனிவான அன்பின் மூலமாகவே இந்த உலக சூழ்நிலையை நிச்சயமாக உன்னால் குணப்படுத்த முடியும். நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எப்போதும் ஒரு தெளிவான வழி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான நல்லதொரு வழிகள் கிடைக்க இந்த சாயப்பா அருள் புரிவேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகிறேன். எதற்காகவும் வருத்தப்படாதே. உன் பண கஷ்டங்கள் தீரப்போகிறது, மன கஷ்டங்கள் தீரப்போகிறது, உன் திருமணம் இனிதே நடக்கப் போகிறது. உனக்கான மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். இது சாயப்பா தரும் அருள் வாக்கு. உன் மனம் தெளிவாகும். அதனால் ஆம் செல்லமே, உனக்கு குறைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வேன். நீ நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள். உனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக பிரகாசமாக அமையப் போகிறது. அந்த தருணத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் நீ தென்படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று. அதே நேரத்தில் யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தம் இல்லை. நீ அவர்களை அதிகமாக நம்பினாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே உன் கோபத்தின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது. அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தான், பாசத்தை காட்டுவதும் வீண்தான். உனக்காக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். உன் குறைகளை என்னிடம் மட்டுமே கூறு, நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்வேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நம்மிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ எண்ணும்போது நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறதல்லவா? அதை விட்டுவிட்டு நம்மிடம் இல்லாததை நினைத்து வருத்தப்பட்டால் இருக்கும் நிம்மதியும் போய்விடும். ஆகவே உன்னுடைய வாழ்வில் அனுபவிக்க எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கிடைக்கத் தவறிய ஒன்றிற்காகவே நீ தினமும் ஏங்கி வருந்துகிறாய்.
இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி குறைவில்லாமல் இருக்கும். இந்த சாயப்பா சொல்வதை முயற்சி செய்துதான் பார்வேன். பயன்படுத்தாத ஆற்றல் அதன் தகுதியை இழந்து கொண்டேதான் இருக்கும். அதேபோல்தான் உனக்குள் இருக்கும் திறமையை ஆற்றலையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வெளிப்படுத்தாமல் இருக்கும் திறமைகள் அதன் ஆற்றலை இழந்து கொண்டேதான் இருக்கும். எனவே உனக்குள் இருக்கும் திறமையை பயன்படுத்த வேண்டும் செல்லமே. உன்னால் முடிந்ததை சிறப்பாக செய்தால் அது திறமை. அதுவே முடியாததையே சிறப்பாக செய்து முடித்தால் அது தன்னம்பிக்கை. ஆகவே விழுந்த இலைகளுக்காக எந்த மரமும் வருந்துவதில்லை. மீண்டும் மீண்டும் தளிர் இலைகளை தந்து தன்னம்பிக்கையோடு நிமிர்ந்து நிற்கிறது. அதுபோலத்தான் எந்த தடைகள் வந்தாலும் உன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி மேலெழுந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். எனவே உனக்குள் இருக்கும் திறமையை நீ சரியாக பயன்படுத்த வேண்டும் என் செல்லமே. ஒருவர் உன்னை நிலை நிறுத்தி கொள்ள வேண்டுமானால், உன்னை நீயே நிலை நிறுத்தி கொள்ள வேண்டுமானால் உன்னுடைய திறன்களை மேம்படுத்திக் கொள்வது அவசியமல்லவா? புதிய தேடல் மனப்பான்மையும் புதிதாக படைக்கும் கற்பனை திறமும் கொண்டு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். இவைதான் கஷ்டமான சூழ்நிலைகளில் பணிபுரிந்து வெற்றி பெற சரியான தகுதிகளாகும். அதே நேரத்தில் பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டேதான் இருக்கும். நான் சொன்ன மேற்கொண்ட செயலை செம்மையாக முடிக்கும் திறமை என்பது ஒருவனது மன வலிமைதான். பிற வலிமைகள் எல்லாம் சிறந்த வலிமைகள் ஆகாது. ஆம் செல்லமே, பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி எறிந்து உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும். உனது திறமையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட அப்படி இருக்கும் பட்சத்தில் உனது பார்வை ஒருவனின் பார்வை எதிரில் உள்ளவர்களுக்கு திமிராகத்தான் தோன்றும். அதை கண்டு தயங்க வேண்டிய அவசியமில்லை. தன்னம்பிக்கையில் நம்பிக்கை இழந்து முடியாது என்று முடங்கிவிடாமல் உன்னிடம் உள்ள ஆற்றலையும் திறமையையும் பயன்படுத்தி மேலேறி வருவதுதான் சிறந்தது. பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்துவிடும் என்பதை மறக்க வேண்டாம். ஏன் இந்த சாயப்பா திரும்ப திரும்ப இதவே சொல்கிறான் என்றால் அது முக்கியமானது என் செல்லமே. நீ உன்கிட்ட இருக்கிற திறமையை வெளிப்படுத்து. அதை ஒரு ஒரு நட்சத்திரம் போல் ஜொலிக்கும் அந்த திறமை வெளிவந்தால். ஆகவே உன்னிடம் உள்ள திறமைகளை மறைக்க வேண்டாம். அவை பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டன என்பதை மறக்க வேண்டாம். சிலருக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். அதை அவர்கள் சரியான இடத்தில் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். கருத்தை வெளிப்படுத்துவதில் குரல் தொனி, உடல் மொழி, சொல்லும் விதம், நேரம் போன்றவை முக்கியமானவை. சலிப்பூட்டும் கருத்தை கூட நம்மிடம் உள்ள திறமையின் மூலம் மற்றவர்களை ஈர்க்கும்படி சொல்ல முடியும். ஆகவே உன்னுடைய பேச்சும் உன்னுடைய ஆளுமையையும் வெளிக்காட்டும் அந்த தருணத்தில் சிந்திக்கும் திறன் தெளிவாக இருந்தாலும், சிந்திக்கும் திறமை தெளிவாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தும் திறமை குறைவாக இருந்தால் அந்த இடத்தில் வெற்றி கிடைப்பது கடினமாகத்தான் இருக்கும். ஆகவே உன்னுடைய திறமையை பயன்படுத்தி முழு வீச்சில் செயல்படு என் செல்லமே. உனக்கான இலக்கை நிச்சயமாக நீ அடைவாய். இல்லை என்றால் பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்துவிடும். எதிராளியை வசப்படுத்தும் அளவிற்கு உன்னுடைய திறமையை, ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். ஆம், தேவையற்ற பயமும் பதற்றமும் தான் உன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர தயங்கும். ஆகவே உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தும் தருணங்களில் பலதரப்பட்ட விமர்சனங்களை நீ எதிர்கொள்ள வேண்டியதான் இருக்கும். அந்த விமர்சனங்களுக்கு பயந்து உன்னுடைய திறமையை வெளிக்கொணர தயங்கினால் அது அதனுடைய ஆற்றல் இழந்து கொண்டேதான் வரும். அதனால் ஏற்படும் இழப்பு யாருக்கு? உனக்குத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எதிர்கொள்ளும் விமர்சனங்களை நேர்மறையாக எடுத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும். இதுவே உன்னை முழுமையாக பிறருக்கு வெளிக்காட்டும் சாதனமாகும். என் செல்லமே, நான் சொல்வது புரிகிறதா? இந்த உலகம் பொய்களை வேகமாக நம்பும் உலகம்தான் இது. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமில்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில் தான் உள்ளது. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் மனதில் உள்ள குமுறல்களை இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, அது உன் வீரம். ஒருவன் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். ஊமையாக இருந்தாலே உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே. ஆகவே யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை இந்த நல்லதொரு வியாழக்கிழமையில், நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவேன். ஆம், நீ நான் காட்டும் வழியில் நீ பயணித்துச் செல், நிச்சயம் உயர்வாய், மகிழ்ச்சியோடு இரு. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.